TAMIIL MEDIA ENTERTAINMENT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் எஸ்கே உடைய மதராசி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மதராசி திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து ஏஆர் முருகதாஸ். ஏற்கனவே கத்தி, துப்பாக்கி, கஜினி மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்த ஏஆர் முருகதாஸ் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. சமீபத்தில் வந்த படங்கள் வந்து ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு வந்து சரியா அமையல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தர்பாருக்கு அப்புறமா ஹிந்தியில ஒரு படம் பண்ணாரு, அதுவும் பெரிய அளவுல போல. மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு டாப் ஹீரோவா இருக்கிற எஸ்கேவை வச்சுக்கிட்டு மதராசின்ற படத்தை வந்து ஒரு இடைவெளிக்கு அப்புறம் கொடுத்திருக்காரு. இந்த படத்தை வந்து முருகதாஸ் அவர் மேல் மிகப்பெரிய நம்பிக்கையோட தான் வந்து சிவகார்த்திகேயன் கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். சிவகார்த்திகேயனுக்கு இதுக்கு முன்னாடி வந்த படம் அமரன், மிக சூப்பர் ஹிட் படம். சிவகார்த்திகேயனுடைய இண்டஸ்ட்ரியிலேயே வந்து அதிக கலெக்ஷனான படம் தான் வந்து அமரன். அந்த மிகப்பெரிய வெற்றி படத்துக்கு அப்புறம் அதுல நிறைய நல்ல பாடி பில்டிங்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. அதை அப்படியே இதுல வந்து பண்ணியிருக்காரு. அந்த பாடி அப்படியே இருக்கு. இதுல வந்து கத்தி திரைப்படத்துல துப்பாக்கி திரைப்படங்கள் போல நிறைய அந்த மாஃபியா அந்த சம்பந்தமான இதுதான் வருது. அதுல இருந்தாலும் இதுல ஒரு லவ், மாலதின்ற ஒரு பொண்ணை வந்து சிவகார்த்திகேயன் வந்து லவ் பண்றாரு. இவர் வந்து குடும்பம் வந்து ப்ரீவியஸ் பிளாஷ்பேக்ல வந்து இவர் கண்ணு முன்னாடியே ஒரு பெரிய குடும்பம், இவருடைய குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டு இறந்துடுறாங்க. அவங்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு சிவகார்த்திகேயன். அதனால யாருக்கு எது நடந்தாலும் தன் குடும்பமா பாவிச்சு இவர் வந்து அவரை காப்பாற்ற போறாரு. அது மென்டலி லைட்டா ஒரு ஸ்டேபிள்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு 15 வருஷம் அவர் வந்து எடுத்திருக்க மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் கதையின் களமாக இருந்தாலும் மெயின் இது வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஏஐ, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ற ஒரு கேரக்டர் வந்து அவர் நடிக்கிறாரு. அதாவது அவங்க அந்த மாலதின்ற ஹீரோயின் கேரக்டர் வந்து இவரை விட்டு போற மாதிரி காட்டுறாங்க. இவர் பாசத்தோட இருந்தா அவர் யாரையும் காப்பாற்ற மாட்டாங்கன்றதுனால இவர் விட்டு போற மாதிரி காட்டுறாங்க. அதனால அவர் வந்து தொடர்ந்து வந்து காப்பாற்றணுன்றதால இவங்க விட்டு போறாங்க. அதை புரிஞ்சுக்காம இவர் சாவ போறாரு. நீ எப்படி சாவதா போற? ஒரு பெரிய மாஃபியா கும்பல் வந்து நிறைய துப்பாக்கிகள் வந்து தமிழ்நாட்டுல புழங்கல் கொண்டு வந்து கத்தியில சண்டை போடுற எல்லாரையும் துப்பாக்கியில சண்டை போட வைக்கிற அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத வந்து தடுக்கிறதுக்காக பிஜு மேனன் மலையாளத்துல நிறைய படங்கள் கேரக்டர் ரோல் ஹீரோவெல்லாம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து போலீஸ் கேரக்டரா நடிச்சிருக்காரு. அவரும் சிறப்பா பண்ணியிருக்காரு. விக்ராந்த் அவருடைய மகனா அவரும் போலீஸ் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவரும் மிக சிறப்பா நடிச்சிருக்காரு தான் சொல்லணும். மேற்கொண்டு இந்த படத்துல பார்த்தோம்னா நம்ம துப்பாக்கி படத்துல வில்லனா நடிச்சவர் தான். அவர் தான் வந்து மெயின் வில்லனா நடிச்சிருக்காரு. அவர் ஸ்டண்ட் வந்து ஏற்கனவே நம்ம அஞ்சாவது பார்த்திருப்போம், துப்பாக்கியில பார்த்திருப்போம். அவர் மிகப்பெரிய ஹீரோவா வந்து இந்திய இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கணும். எதனால வரலன்னு தெரியல. அங்க நெப்பாட்டிசம் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஜாக்கி ஷெராஃபோட அதிகமா சண்டை போடக்கூட ஆள், மிக அழகா ஃபிட்னஸா இருக்கிறவர். பெரிய படங்கள் எதுவும் அவருக்கு அங்க அமையல. ஹீரோவா நடிச்ச படம் கூட அங்க பெரிய, அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் படங்கள் அமரல. இதுலயும் ஸ்டண்ட் சீன் வந்து அவர் கொடுத்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஹீரோ பலமா காட்டினா வில்லன் அதோட பலமா காட்டுற மாதிரி காமிச்சானா ஹீரோ வந்து பிரதிபலமா தெரிவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போலதான் இதுலயும் சிவகார்த்திகேயனுக்கு ஈக்குவலா இவருக்கு இண்டிவிஜுவல் சண்டை கூட ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து இவர் தப்பிச்சு வரும்போது காமிச்சிருப்பாங்க. ஏற்கனவே இவர் வந்து ஸ்டண்ட்ல வந்து அது கத்துக்கு முறையான பயிற்சி எடுத்து வந்ததுனால மிக சிறப்பா இதுல பண்ணியிருக்காரு. இதுல அது இல்லாம சிவகார்த்திகேயனும் சும்மா சொல்லக்கூடாது, நிறைய ஸ்டண்ட் சீனு கிளைமேக்ஸ் குறிப்பிட்ட சொல்லணும்னா வில்லனுக்கும் அவருக்கும் உள்ள ஸ்டண்ட் சீன் வந்து மிக சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஆஸ் யூஷுவல் சிவகார்த்திகேயன் படத்துல வந்து அனிருத்தா மியூசிக்கு, இதுல அனிருத்தா மியூசிக்கு, மனசுல பதிரமான பாடல்கள் எதுவும் இல்லை. இன்னொன்னு துப்பாக்கியில வர மாதிரி டியூயட் சாங்லாம் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு கிடையாது. அது நல்லதும் கூட. படத்துல ஒரு சின்ன லென்த் மாதிரி தோணுது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னு ஒரு ஒரு பெரிய ஃபோர்ஸ் உள்ள அடைச்சி வச்சிருக்க ஒரு இடத்துல சாதாரணமா வில்லன் குரூப் வந்து உள்ள வந்து போயிடுற மாதிரி காட்டுறாங்க. அது வந்து கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை. மேற்கொண்டு பார்க்கணும்னா எஸ்கேக்கு இது இன்னொரு வெற்றி படம் தான் நம்ம சொல்லணும். ஹீரோயின் வந்து ஏற்கனவே தெலுங்குல நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல கூட பட்டாசு திரைப்படத்துல வந்து நம்ம தனுஷ் கூட நடிச்சிருப்பாங்க. ஒரு மிக இடைவெளிக்கு பிறகு அழகா வராங்க. ஆனா படம் ஃபுல்லா வராங்க. அவங்கள காமிச்சு காமிச்சு தான் சிவகார்த்திகேயனை மிரட்டி வில்லன் டீம் வந்து போற மாதிரி காட்டுறாங்க. ஒரே படம் ஃபுல்லா கன் தான், நிறைய பேர் சாவுறாங்க. இருந்தாலும் எஸ்கேக்காக கண்டிப்பாக குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் மதராசி. படத்தோட டைட்டில் வேணா பழசா இருக்கலாம். ஃப்ரெஷ்ஷா வந்து ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அவருக்கு இது ஒரு கம்பேக் தான் நான் சொல்லணும். தொடர்ந்து எஸ்கே அடுத்த சூப்பர் ஸ்டார் எஸ்கே தான் நான் எப்போதுமே ஆணித்தரமா சொல்லுவேன். அது ஒன்றும் வாய்த்தரமாக மட்டும் இல்லை. அந்த இவரை கூட ஆடியோ ரிலீஸ்ல கூட இவர் கன்னு கொடுத்ததை வந்து விஜயை வச்சு ட்ரோல்லாம் நிறைய பண்ணாங்க. அதுக்கு விளக்கமா அவர் கொடுத்தாரு. விஜய் தளபதினா ரஜினி சூப்பர் ஸ்டார்னா அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்ற தகுதி அதை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. டான்ஸ்லயும் சரி, ஃபைட்லயும் சரி, தேர்ந்தெடுக்கிற படங்களும் சரி மிக சிறப்பா பண்றாரு. ஃபிட்னஸ்லயும் கரெக்டா மெயின்டைன் பண்ணிருக்காரு.
கொண்டு வரதான். தீனா ஆக்ஷன் மூவியா இருந்தாலும் அதுல ஒரு காதல் இருக்கும். ரமணாலையும் வந்து சிம்ரன், விஜயகாந்த் சாருக்கு ஒரு காதல் இருக்கும். கஜினில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான். அதுல ஆக்ஷன் இருந்தாலும் சூர்யாக்கும் பிளஸ் அசினுக்கும் ஒரு காதல் வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி காதல் திரைப்படங்களும் நிறைய பண்ணணும். கதையை வந்து நல்லா தேர்ந்தெடுக்கணும். இந்த கம்பேக்கை வரும் வாரங்கள் வர திரைப்படங்கள்ல வந்து நம்ம பார்ப்போம். முருகதாஸ் அவர்களுக்கு வந்து இந்த வெற்றியை வந்து சிவகார்த்திகேயன் கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவருடைய உழைப்பும் இதுல சும்மா கிடையாது. நல்ல ஒரு ஏழாம் அறிவுல நிறைய படங்கள் கொடுத்தவர் தான். ஒரு சின்ன சர்க்கிள் மீடியா என்டர்டைன்மெண்ட் சேனல்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.